கேப்டனுக்கு அப்புறம் விஜய் எல்லாம் இல்லைங்கன்னு ஒரு பிரபலம் பேசியிருக்கிறது சலசலப்பை ஏற்படுத்தி இருக்கு. விஜய் அவருக்கு முன்னூறு ரூபாய்க்கு கூட்டம் கூடுனாங்கன்னு ஒரு பிரபலம் உண்மையை உடைச்சு பேசியிருக்காரு. விஷால் அவரு இப்ப கல்யாணத்துக்கு ரெடி ஆயிட்டாரு. இப்போ ஒர்க் அவுட் வீடியோ வந்து வைரல் ஆயிட்டு இருக்கு. வாங்க என்னாச்சுங்கிறத பார்க்கலாம். நம்ம எல்லாருக்குமே தெரியும் விஜய் அவர்களுடைய மாநாட்டுக்கு எவ்வளவு கூட்டம் வந்திருந்துச்சுன்னு. இந்த மாநாட்டுல நிறைய விஷயங்களை வந்து இது நடக்கல அது நடக்கல, இவ்வளவு தூரம் தொண்டர்களுக்கு பிரச்சனை இருக்கு அப்படின்னு எல்லாம் இதை குறிப்பிட்டு விஜய் அவரை தாக்கி பேசுற மாதிரி எல்லாம் கூட என்னென்னமோ பண்ணி பார்த்தாங்க. இப்போ வரைக்குமே விஜய் அவரை தாக்கி தான் நிறைய பேர் பேசிட்டு இருக்காங்க. ஆனா விஜய் அவருடைய இந்த கூட்டத்தை பார்த்து நிறைய பேர் வந்து அதிர்ச்சியாகி போயிருக்காங்களாம், இவருக்கு இவ்வளவு தூரம் வந்து வரவேற்பு இருக்குன்னு சொல்லி. அந்த வகையில கேப்டன் அவரை பத்தி விஜய் அவர்கள் பேசியிருந்தாங்க. அந்த வகையில கேப்டன் அவர்களுடைய இடத்தை விஜய் அவரை பிடிப்பாரா அப்படின்னு எல்லாம் கூட நிறைய பேர் கேட்டுட்டு இருக்காங்க. இந்த நிலையில கூல் சுரேஷ் ஒரு பேட்டி கொடுத்திருக்காரு. அந்த பேட்டியில மறைந்த முன்னாள் முதலமைச்சர் எம்ஜிஆர் அவரு, மறைந்த முன்னாள் சட்டமன்ற எதிர்க்கட்சி தலைவர் கேப்டன் அவர்கள், நடிகர் லெஜண்ட் சரவணா புகைப்படங்களை ஒரே பிரேமுக்குள்ள வச்சுக்கிட்டு என்னோட வீட்டுக்கு வந்தா கூட நான் சாப்பிட்டுட்டு தான் போக சொல்லுவேன், நூறு பேர் வந்தாலும் சாப்பிட்டுட்டு போங்கன்னு மனித நேயத்தோட இருப்பேன். இப்ப நீங்க நினைக்கலாம் சரவணா ஸ்டோருக்கு நான் போனா கட்டப்பை கொடுப்பாங்க, அதுக்காக கூல் சுரேஷ் இப்படி பேசிட்டு இருக்காருன்னு. நான் பல இயக்குநர்களுக்கு தயாரிப்பாளர்களுக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கேன், ஆனா யாருக்கும் நன்றி இல்ல. கருப்பு எம்ஜிஆர் கேப்டனுக்கு பின்னர் இன்னைக்கும் எப்பவும் வந்து வாழ்ந்துட்டு இருக்கிறவர் லெஜண்ட் சரவணன் அவர்கள் தான். இன்னும் ஒரு ஆண்டில் மாமனிதனா அவர் வந்து வருவாரு அப்படின்னு அவர் பேசியிருக்காரு. இப்பதான் விஜய் அவர் பேசினாரு, விஜய் அவருக்கு எதிர்ப்பா இவர் பேசியிருக்காரா அப்படின்னு எல்லாம் கூட நிறைய பேர் கேட்டுட்டு இருக்காங்க. அப்ப கேப்டன் அவருக்கு அப்புறமா விஜய் அவர் இல்லையா அப்படிங்கிற மாதிரி எல்லாம் கூட கேட்டுட்டு இருக்காங்க. இந்த வீடியோ வச்சு நிறைய பேர் வந்து இதை வைரல் ஆக்கிட்டும் இருக்காங்க. இப்படி இது ஒரு பக்கம் இருக்க, விஜய் அவருடைய மாநாட்டுக்கு நிறைய பேர் வந்திருந்தாங்க. நிறைய தொண்டர்கள், ரசிகர்கள் நல்ல நல்ல விஷயங்களை தான் பேசியிருந்தாங்க. ஆனா சமூக வலைதளங்கள்ல எல்லாருமே வந்து அவரை திட்டுற மாதிரியே பதிவிட்டு இருந்தாங்க. அந்த வகையில ஒரு சிலர் முன்னூறு ரூபாய் கொடுத்து கூட்டம் கூட்டப்பட்டது அப்படின்னு எல்லாம் கூட சொல்லிட்டு இருக்காங்க. இந்த லட்சக்கணக்கான கூட்டம் அந்த முன்னூறு ரூபாய்க்காக தான் வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனா உண்மையை சொல்ல போனா அந்த மதுரை மாநாட்டுல கலந்துக்க அவங்க எல்லாருமே ஒரு நாள் சம்பளத்தை விட்டுட்டு ஒரு நாள் முன்னாடியே கிளம்பி போய் விஜய் அவருக்காக அந்த வெயில்ல காத்துக்கிட்டு இருந்தாங்க. முன்னூறு ரூபாய்க்காக யாரும் வந்து அப்படியெல்லாம் கூட்டம் கூட்டியிருக்கவும் முடியாது. அவங்க போய் அவ்வளவு தூரம் மெனக்கெட்டு நிக்க வேண்டிய அவசியமும் கிடையாது. இவருடைய அரசியல் வருகை, அதுவும் இல்லாம இவருக்கு கொடுக்கப்படுற ஆதரவை பார்த்து எல்லாருமே பொறாமப்படுறாங்க அப்படிங்கிற மாதிரி தான் இவருடைய ரசிகர்கள் வந்து நிறைய கருத்துக்களை பதிவிடுறாங்க. ஆனா என்ன நடக்க போகுதுன்னு பொறுத்திருந்துதாங்க பார்க்கணும். இப்படி இது ஒரு பக்கம் இருக்க, விஷால் அவர் வந்து சீக்கிரமா திருமணத்துக்கு ரெடி ஆயிட்டாரு. இப்ப பயங்கரமா ஒரு காலத்துல வந்து பாத்தீங்கன்னா அவருக்கு கை நடுங்குச்சு அப்படிங்கிற ஒரு விஷயத்த வச்சு அவரு எப்படி எப்படியோ திட்டினாங்க. அவரு குடி போதையால வந்து இப்படி ஆயிட்டாரு, அவருக்கு உடல்நல பிரச்சனை இருக்குன்னு எல்லாம் கூட அவ்வளோ தூரம் மனசு நோக்குற மாதிரி பேசினாங்க. ஆனா இப்ப வந்து அது எல்லாத்துக்கும் முற்றுப்புள்ளி வைக்கிற மாதிரி பயங்கரமா ஒர்க் அவுட் பண்ற ஒரு வீடியோ பதிவிட்டிருக்காரு. கல்யாணத்துக்கு ரெடி ஆயிட்டாரு அப்படின்னு எல்லாம் கூட நிறைய கருத்துக்கள் வந்துட்டு இருக்குங்க. இதெல்லாம் பற்றி உங்களோட கருத்துக்களை சொல்லுங்க. இன்னும் இது போல நிறைய தகவலை தெரிஞ்சுக்க நம்ம சேனல் கூட இணைஞ்சிருங்க.